எது என்ன வேணாலும் நடக்கட்டும், உங்களுடைய வாக்கு உங்களுக்கு முக்கியம். அது வாக்காளர் பட்டியலில் வர்ற வரையும் நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா வேலையும் கரெக்டாக. அப்போ இதை தேடி கண்டுபிடிச்சி அதனுடைய பாகம் எண் வரிசை எண்ணை கண்டிப்பாக நிரப்பினா மட்டும்தான் உங்களுடைய பெயர் வரக்கூடிய வாக்காளர் பட்டியலில் இருக்கும். இதில் கணிசமாக பெண்களுடைய வாக்கு விடுபடுறதுக்கும் இளம் தலைமுறையோட வாக்கு விடுபடுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால இன்னொரு படிவம் வந்து சேரல அப்படின்னா நீங்கள் முழுசாக நிரப்பி புது புகைப்படத்தை ஒட்டி அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதில் கையெழுத்து வாங்கி வச்சுக்கோங்க. எப்படியோ வாக்குகள் விடுபட்டு போனால் போதும் அப்படின்னு SIR நடத்தக்கூடிய அமைப்பு நினைக்குது. 2002 2005 நடந்த SIRல கூட எக்கச்சக்க குளறுபடி இருக்கிறதா நிறைய புகார்கள் அப்போ பதிவாக இருக்கு. வணக்கம். ஓட்டு லிஸ்ட் கணக்கெடுக்கிறதுக்காக அதிகாரி ஒருத்தவங்க உங்க வீட்டுக்கு வந்து 2 படிவம் கொடுத்துருப்பாங்க. சில பகுதிகளில் ஒரு படிவம் தான் வாக்காளர் கையில் கிடச்சிருக்கு. அதுக்கு அந்த வாக்குச்சாவடியில் இருக்க எல்லாருக்குமே ஒரு படிவம் தான் வந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் ஒரு படிவத்தை தன் இருப்பில் வச்சுக்கிட்டு ஒரு படிவத்தை மட்டும் கொடுத்துருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே 2 படிவம் வந்திருக்கணும். அந்த 2 படிவத்தையும் முழுமையாக நிரப்பி ஒரு படிவத்தை அதிகாரிகிட்ட கொடுத்துடணும். இன்னொரு படிவத்தில் அதிகாரிகிட்ட கையெழுத்து வாங்கி நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஒவ்வொரு வாக்காளர் கையிலையும் அந்த ஒப்புகை சீட்டு அப்படிங்கிறது இருக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. ஏன்னா பீகாரில் இந்த ஒப்புகை சீட்டு வச்சிருக்கிறவங்களுடைய பெயர் கூட வாக்காளர் பட்டியலிருந்து விடுபட்டு போயிருக்கு. ஒப்புகை சீட்டு உங்கள் கையில் இல்லாத பட்சத்தில் வரக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் விடுபட்டுருந்துச்சு அப்படின்னா அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த ஒப்புகை சீட்டு இருந்துச்சு அப்படின்னா அதன் அடிப்படையில் நம்ம கொடுத்து கூடுதலாக தேவையான விவரங்களை கொடுத்து வாக்காளர் பட்டியல் இடம்பெற செய்யறதுக்கான வேலைகளை செய்ய முடியும். அதனால தான் ஒப்புகை சீட்டு கொடுத்துடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு வாக்காளர்களுக்கும் 2 படிவத்தை அனுப்பியிருக்காங்க. இதுலையும் முழுமையாக சென்று சேர்றதுல பல குளறுபடி இருக்கு. அந்த படிவத்தை முழுமையாக நிரப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதில் எதையும் விட்டுறாதீங்க. விட்டுட்டு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் நிரப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா ரொம்ப குறுகிய காலத்தில் இந்த கணக்கெடுப்பு நடத்தப்படுது. வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் இதுக்குன்னே நியமிக்கப்பட்ட அலுவலர் கிடையாது. அவங்களுக்குன்னு வேற பணி இருக்கு. அதோட சேர்த்து இது கூடுதலாக அந்த பணியை செய்கிறாங்க. அதுவும் 300 400 படிவம் 500 படிவம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இதெல்லாம் கடந்து ஒரு ஒரு வாக்குச்சாவடி நிலைய அலுவலரும் 800லேருந்து 1200 படிவம் நிரப்பி அதை பதிவேற்ற வேண்டிய அளவுக்கு பணி சுமையில் இருக்காங்க. அதனால நீங்கள் நிரப்பாமல் கொடுக்குற படிவத்தில் அவங்க தேடி பிடிச்சி அதை நிரப்புவாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது நிச்சயமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த படிவத்தை நிரப்புறது அப்படிங்கிறது பெரும்பாலானவங்களுக்கு சவாலானதாக இருக்குது. அது எப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். அந்த படிவத்தில் வாக்காளருடைய பிறந்த தேதி, ஆதார் எண், தொலைபேசி எண், அவங்க அப்பாவுடைய பெயர், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண், அம்மாவுடைய பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், துணைவர் இருந்தாங்கன்னா அவங்களுடைய பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், இதெல்லாம் முதல் பகுதியில் நிரப்புற மாதிரி இருக்கும். இதில் இந்த வாக்காளருடைய பெயர் 2002 2005 வெளியான SIRல இருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்கிற பாகம் எண், வரிசை எண்ணை எடுத்து அதில் நிரப்பி அதில் கொடுத்துடணும். அதில் இல்லாத பட்சத்தில் அவங்களுடைய தந்தையார் தாயாருடைய பெயர் இருந்துச்சு அப்படின்னா அந்த விவரத்தை மூணாவது பாகத்தில் எழுதணும்.
சொல்றதுக்கு எளிமையாக இருக்கலாம். ஆனால் 2002 2005 நடந்த SIRல கூட எக்கச்சக்க குளறுபடி இருக்கிறதா நிறைய புகார்கள் அப்போ பதிவாக இருக்கு. அப்போது அதில் தேடும்போது நிறைய பெயர்கள் பொருந்தாமல் இருக்கு. இப்போ இருக்கிற பெயருக்கும் அதில் பதிவாக இருக்கிற பெயருக்கும் நிறைய குறைபாடுகள் மாறுதல்கள்லாம் இருக்க செய்யுது. அப்போ இதை தேடி கண்டுபிடிச்சி அதனுடைய பாகம் எண் வரிசை எண்ணை கண்டிப்பாக நிரப்பினா மட்டும்தான் உங்களுடைய பெயர் வரக்கூடிய வாக்காளர் பட்டியலில் இருக்கும். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் குறிப்பிட்ட மாதிரி இன்னைக்கு யாருமே வாக்காளர் கிடையாது. பிப்ரவரி மாதத்தில் வெளியாகக்கூடிய இறுதி வாக்காளர் பட்டியலில் நம்மளுடைய பெயர் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாக்காளராக தொடர்றோம் அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா நான் என்கிட்ட ஓட்டு ஐடி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் ஓட்டு போட்டுற முடியாது. அந்த ஓட்டு ஐடி செல்லாததாக மாறிடும். அப்போது இந்த படிவங்களை முறையாக நிரப்பி அது பதிவேறி அடுத்த மாதத்தில் வெளியாகக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியலில் நம்மளுடைய பெயர் வந்து பிப்ரவரி மாதத்தில் வெளியாகக்கூடிய இறுதி வாக்காளர் பட்டியலில் நம்ம பெயர் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாக்காளராக வரக்கூடிய தேர்தலில் ஓட்டு போட முடியும். இதை மனசில் வச்சுக்கிட்டு எல்லாரும் இதை கவனமாக நிரப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய பெயர் 2002 2005 SIRல இருக்குது அப்படின்னா அதை அப்படியே நிரப்பி கொடுத்துருங்க. இப்போவும் அது அப்படியே தொடரும், அதில் எந்த சிக்கலும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அதில் உங்களுடைய பெயர் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அடுத்த பாகத்தை ஃபில் பண்ணுறீங்கல்ல, உங்களுடைய பெற்றோருடைய விவரங்களை அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து நிரப்புறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதை நிச்சயமாக செஞ்சிருங்க. இந்த பாகம் எண் வரிசையெல்லாம் எங்கே போய் எடுக்கிறது அப்படின்னா உங்களுடைய வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் நீங்கள் அதே பூத்துலேயே 2002லையும் இருந்தீங்க இப்பயும் இருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்ப எளிமையாக உதவிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினுடைய பூத் முகவர்கள்ட்ட நீங்கள் அணுகுனீங்கனாலும் அவங்க அந்த பாகம் எண் வரிசை என்ன உங்களுக்கு தெளிவாக எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்களே இணையத்தில் தேடி கண்டுபிடிச்சி கூட அதை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு சூழல்லாம் இருக்குது. எக்காரணம் கொண்டும் பாகம் எண் வரிசை என்ன அந்த வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் நிரப்பிப்பாரு அப்படின்னு சொல்லி அதை ஃபில் பண்ணாமல் கொடுத்துடாதீங்க. அது அவங்களால நிரப்பிக்கிறதுக்கு மிகுந்த சிரமத்துக்குள்ளாக்கும். ஒருவேளை நிரப்பாமலே அவங்க அதை பதிவேற்றிட்டாங்க அப்படின்னா பதிவேற்ற முடியாது. ஒருவேளை அப்படி பதிவேற்ற முடியாமல் போயிடுது அப்படின்னா உங்களுடைய வாக்கு விடுபட்டு போயிடும். வாக்கு தானே போனா போகட்டும் அப்படின்னு கூட சிலர் பேசுறது தெரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இந்த நெருக்கடிகளெல்லாம் எதிர்கொள்ள முடியாம ஆமா போ என்ன ஓட்டு அப்படின்னு சொல்லி சிலர் பழக்கத்தில் பேசிக்கிற மாதிரி கேள்விப்பட முடியுது. இருக்கிற மிகப்பெரிய உரிமை ஓட்டு உரிமை. இந்த உரிமையை இழந்துட்டோம் அப்படின்னா இந்த நாட்டில், ஜனநாயக நாட்டில் வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால ஒவ்வொரு வாக்காளரும் 18 வயது பூர்த்தியான எல்லாரும் ஓட்டு போடுற உரிமையை கேட்டு வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு இது மூலமாக சொல்லிக்கிறேன். இதில் சிக்கல் எங்கே வருது அப்படின்னா, கல்யாணம் ஆகி ஒரு ஊர்லேருந்து வேற ஊருக்கு வந்திருப்பாங்க. அந்த ஊரில் வாக்குப்பட்டியலில் பேர் சேர்த்துருப்பாங்க. ஆனால் பழைய ஊரில் அவங்க அப்பா அம்மாவுடைய பெயரை தேடி எடுக்கிறதுல சிரமம் இருக்கும். அதே மாதிரி 2004க்கு பிறகு பிறந்த இளம் தலைமுறை வாக்காளர்கள் அவங்களுடைய பெயரை வாக்குப்பட்டியலை சேர்த்து வச்சிருப்பாங்க. அவங்களுடைய வாக்கை உறுதி செய்யறதுக்கு அவங்களோட பெற்றோருடைய தகவலை கட்டாயம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அது அவங்க தேடி எடுக்கிறதுக்கு மிக சிரமம் இருக்கும். 2003 2005 பட்டியலில் அவங்களுடைய பெயர் கிடைக்காத பட்சத்தில் இவங்க இவங்களுடைய பிறப்புச் சான்றிதழை அந்த படிவத்தோட இணைச்சி கொடுக்கணும்.
பிறப்புச் சான்றிதழ் மட்டும் இல்லை, அந்த நீங்கள் உங்கள் கையில் கிடைச்சிருக்கிற படிவத்துக்கு பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆவணத்தையும் நீங்கள் அதோட இணைச்சி கொடுக்கலாம். உங்களுடைய பெயர் போன பட்டியலில் இல்லை, இல்லை உங்கள் உறவினருடைய பெயர் போன பட்டியலில் இல்லைன்னா கண்டிப்பாக தேவையான ஆவணத்தை அதோட இணைச்சி கொடுக்கறதுக்கு தவறாதீங்க. சிலர் ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணிக்கலாம் அப்படின்னு படிவத்தை அலட்சியமாகவும் சிலர் விட்டுறது தெரியுது. ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணும்போது வாக்காளர் பட்டியலில், அதாவது உங்களுடைய ஓட்டர் ஐடியில் என்ன மாதிரி பெயர் இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய ஆதார் கார்டில் பெயர் இருந்தால் மட்டும்தான் ஆன்லைனில் உங்களுடைய ஃபார்ம் சப்மிட் பண்ண முடியும். இதில் ஏதாவது மாறுபாடு இருக்குது, ஆதார் கார்டில் அப்பா பேர் சேர்ந்துருக்கு, ஓட்டர் ஐடியில் இனிஷியல் இருக்குது, இல்லை ஓட்டர் ஐடியில் இனிஷியல் இல்லை வெறும் பெயர் மட்டும்தான் இருக்குது, இந்த மாதிரியான சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா ஆன்லைனில் உங்களால் ஃபார்ம் சப்மிட் பண்ண முடியாது. அதனால் ஆன்லைனில் சப்மிட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அலட்சியத்தில் இந்த படிவத்தை நிரப்பி கொடுக்க தவறிடாதீங்க. ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணால் சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னெல்லாம் நிரப்பியிருக்கீங்களோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்து வச்சிங்க. ஏன்னா சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அக்னாலஜ்மெண்ட்டு உங்களுக்கு என்ன நிரப்பியிருப்பீங்க அப்படின்ற விவரத்தோட வராது, உங்கள் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் மட்டும்தான் வரும். திரும்பவும் சொல்கிறேன், அக்னாலஜ்மெண்ட்டை வாங்கி வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அக்னாலஜ்மெண்ட் வாங்காமல் நீங்கள் படிவத்தை கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த படிவம் எங்கேயாவது தொலைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு சூழல் இருக்குது. அப்படி தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய பெயர் வரைவு வாக்காளர் பட்டியலே வராது, நீங்கள் அப்பீலும் கொடுக்க முடியாது. திரும்ப அப்புறம் புது வாக்காளர் பட்டியல் சேர்க்கிற முயற்சியை நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். அந்த படிவத்தில் ரெண்டாவது காலத்தில் கேட்டிருக்கிற பாகம் எண் வரிசை எண்ணில் இப்போ இருக்கிற பாகம் எண் வரிசை எண்ணை சிலர் நிரப்பி கொடுக்குறீங்க. சில வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் கூட அதை நிரப்பியிருக்காங்க. ரொம்ப பெரிய வருத்தமாக இருக்குது. ஆனால் அதில் 2002 2005 வந்த SIRல என்ன பாகம் எண் வரிசை எண் இருக்கோ அதை தேடி கண்டுபிடிச்சி அப்போ என்ன மாவட்டம் இருந்துச்சோ அந்த மாவட்டம், அப்போ என்ன தொகுதி இருந்துச்சோ அந்த தொகுதி போடணும். ஏன்னா சில மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு, சில தொகுதிகள் மறுவரையறை செய்யப்பட்டிருக்கு. இந்த விவரங்கள்லாம் இப்போ மாறி இருக்கும். அதனால அப்போ என்ன இருந்துச்சோ அந்த விவரத்தை குறிப்பிட்டு அந்த பாகம் எண் வரிசை எண்ணை அதில் குறிப்பிடணும். இது நிச்சயம் கிடைக்கிற வரையும் தேடி பிடிச்சி உங்களுடைய பாகம் எண், உங்களுக்கான பாகம் எண், அதாவது உங்களோடது கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கான அப்பாவோடதோ அம்மாவோடதோ இல்லை தாத்தா பாட்டியோடதோ கிடைச்சா கூட அதை தேடி எடுத்து அதில் நிச்சயம் நிரப்பணும். இதில் கணிசமாக பெண்களுடைய வாக்கு விடுபடுறதுக்கும் இளம் தலைமுறையோட வாக்கு விடுபடுறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால இவங்க தான் இதில் கவனமாக செயல்படணும். ஏன்னா பெண்களோட வாக்கை இல்லாமல் பண்ணுற நோக்கம் இங்கே சிலருக்கு இருக்குது. சிலரோட பேர்லாம் வாக்காளர் பட்டியலே வந்துடக்கூடாது அப்படின்ற எதிர்பார்ப்பு சில கட்சிகளுக்கு இங்கே இருக்குது. அந்த நோக்கத்தில் தான் இங்கே SIR நடத்தப்படுது. ஏன்னா இப்படி ஒரு SIR நடத்தி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி இருக்கு ஒரு குரூப்பு பீகாரில். இதில் SIR ஆதரிக்கக்கூடிய ஒரு கட்சிகள் ஒரு கூட்டம் இருக்கும். அவங்க அவங்க கட்சிக்காரங்கள்லாம் இதில் பயப்பட வேண்டிய தேவை இருக்காது. SIR எதிர்க்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே இதில் ஆபத்து இருக்குது. எந்த கட்சியெல்லாம் SIR எதிர்க்கிறாங்களோ அவங்களுடைய கட்சிக்காரங்களுடைய ஓட்டு, கட்சிக்கு ஆதரவானவங்களுடைய ஓட்டு இதை பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஒரு உள்நோக்கத்தோடு நடத்தப்படக்கூடிய SIR. ஏன்னா இவ்வளோ அவசர கதியில் நடத்த வேண்டிய தேவையே இல்லை. அதை எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா இதில் சிலருடைய வாக்கு சட்டவிரோதமாக சேர்க்கப்படவும் சிலருடைய வாக்கு சட்டவிரோதமாக நீக்கப்படவும் அதிக வாய்ப்பு சூழலும் இருக்குது. இதை எச்சரிக்கையாக எல்லாரும் பார்க்கணும். இதில் கூடுதலாக இன்னொரு தகவல் என்னன்னா, சிலருடைய வாக்கு சேர்க்கப்படலாம் அப்படின்னு இப்போ நான் சொன்னேன்ல, அது உங்களோட ஏரியாவில் உங்கள் பகுதியில் இல்லாத நபருடைய வாக்கை திடீர்னு சேர்க்கறதுக்கு சில முயற்சிகள் எடுக்கப்படலாம். அதாவது இந்த ஊரில் இல்லாத நபராக இருக்கலாம், வேற ஊரில் வசிச்சதா சொல்லப்படக்கூடிய நபராக இருக்கலாம், அவங்க பீகார்லேருந்து வந்திருக்கலாம், அவங்களுடைய பேரெல்லாம் இங்கே சேர்க்குவாங்க. அதை கண்டுபிடிச்சி அதுக்கு எதிர்ப்பு சொல்ல வேண்டிய கடமையும் ஒவ்வொரு தமிழக வாக்காளர்களுக்கும் இருக்குது.
ஏன்னா தமிழ்நாட்டுடைய ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு ரெண்டு வேலையை செய்ய வேண்டியிருக்கு. அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய கூட்டத்தை வெளியிலேருந்து கொண்டு வந்து இங்கே சேர்த்து விட வேண்டிய தேவையும், இங்கே அவங்களுக்கு எதிராக ஓட்டு போட வேண்டிய கூட்டத்தை வாக்காளர் பட்டியலேருந்து தூக்கி விட வேண்டிய வேலையையும் ரகசியமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு சதித்திட்டம் வச்சிருக்கிறது பாஜக கூட்டம். எது என்ன வேணாலும் நடக்கட்டும், உங்களுடைய வாக்கு உங்களுக்கு முக்கியம். அது வாக்காளர் பட்டியலில் வர்ற வரையும் நீங்கள் செய்ய வேண்டிய எல்லா வேலையும் கரெக்டாக சரியாக செய்யுங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய பெயர் 2002 2005 SIRல இருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்கிற பாகம் எண் வரிசை எண்ணை எடுத்து அந்த படிவத்தில் குறிப்பிடுங்க. ஒருவேளை 2002 2005 உங்களுடைய பெயர் அந்த SIRல இல்லை அப்படின்னா உங்களுடைய அப்பா அம்மாவுடைய பெயர் அதில் இருந்துச்சு அப்படின்னா அதை தேடி எடுத்து அதில் அது குறிப்பிட்டிருக்குன்னு ஒரு பகுதி இருக்குது, ரெண்டாவது பகுதி, அதில் குறிப்பிட்டு உங்களுடைய படிவத்தை சமர்ப்பிங்க. சமர்ப்பிக்கும் போது நீங்கள் நிரப்பின எல்லாத்தையும் இன்னொரு படிவத்திலையும் நிரப்பி அதில் ஒப்புகை வாங்கிக்கோங்க அந்த அதிகாரிகிட்ட. ஒருவேளை ஒரு படிவம் தான் உங்கள் கைக்கு வந்திருக்கு, உங்கள் ஊருக்கே ஒரு படிவம் தான் வந்திருக்கு, இன்னொரு படிவம் வந்து சேரல அப்படின்னா நீங்கள் முழுசாக நிரப்பி புது புகைப்படத்தை ஒட்டி அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதில் கையெழுத்து வாங்கி வச்சுக்கோங்க. எக்காரணம் கொண்டும் நிரப்பாத, இல்லை மேலே உள்ளதை மட்டும் நிரப்பிட்டு கீழே உள்ளதை நிரப்பாமல் அந்த படிவத்தை வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கிட்ட கொடுக்காதீங்க. அவங்க அதை முழுமையாக நிரப்புறதுக்கான நேரம் சூழல்லாம் இல்லவே இல்லை. அவங்க நிரப்பாமல் உங்களுடைய வாக்கை விடுபட்டு போகிறதுக்கான சூழலை ஏற்படுத்திடுவாங்க. அவங்க வேணும்னே பண்ணாங்க அப்படின்னு எடுத்துக்காட்டியும் அப்படியான நெருக்கடியான நிலை இருக்குது. அவங்களுமே பணி சுமையில் இருக்காங்க. எப்படியோ வாக்குகள் விடுபட்டு போனால் போதும் அப்படின்னு SIR நடத்தக்கூடிய அமைப்பு நினைக்குது. கணக்கெடுப்பு நடத்துகிற அதிகாரிகளுக்கு உரிய பயிற்சியும் போதுமான அவகாசமும் கொடுக்காம இவ்வளவு நெருக்கடியில் இந்த வேலையை செய்கிறது அப்படிங்கிறது அதில் தான் கொண்டு போய் விடும். பலருடைய பெயரும் விடுபட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்த கணக்கெடுப்பு அடுத்த ஆண்டுகளில் தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாற்றுறதுக்கு கூட காரணமாக அமையலாம். ஒவ்வொருத்தரும் எச்சரிக்கையோட பொறுப்போட இந்த கணக்கெடுப்பை படிவத்தை நிரப்பி சமர்ப்பிக்கிறதுல நடந்துக்கோங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இந்த காணொலியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.